Thirutanigai channel பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி annamalaiyar தீபம்மா. இந்த தீபம் முடிஞ்சது. நாற்பத்தெட்டு நாள் அது இந்த மழையாக இருந்தால் கூட நாற்பத்தெட்டு நாள் அது எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த தீபத்தை நம்ம போய் பா நம்ம வந்து இந்த நாற்பத்தெட்டு நாளில் ஒரு நாள் போகலாம் இல்லை, நம்ம கூட்டம்லாம் இருக்கும், போவாங்க, நிறைய இருக்கும். அதே சமயத்தில் இந்த நாற்பத்தெட்டு நாளில் ஒரு நாள் நம்ம போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணலாம். பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுமா. அது அது முடிஞ்சால் நீங்கள் அதுக்கு போயிட்டு வாங்க. ஒன்று. ரெண்டாவது, நாளைக்கு கார்த்திகை, கார்த்திகை தீபம். நாலா நாளும் தீபம் வீட்டில் வைக்கணும். விஷ்ணு தீபம்னு சொல்லுவாங்க. அதை ஏற்றிட்டு நம்ம வந்து பௌர்ணமி நாளைக்கு முக்கியமாக பௌர்ணமி. பௌர்ணமியில் நம்ம வீட்டு மாடியில், சரிங்களா, என்ன பண்ணுங்க, மேகம் மூட்டமாக இருக்குது, அதனால் பார்க்க முடியுமான்றது கொஞ்சம் டவுட்டு தான். இருந்தாலும் நீங்கள் மாடியில் போய் அந்த நமக்கு நிலவு எந்த பக்கம் வரும்ன்றது தெரியும், இந்த சைடு, சரிங்களா? அதனால் கிழக்கு பக்கமாக தான் ஒளி உதிக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் அது அதை வந்து நீங்கள் பார்க்கணும். எப்படியாவது பார்க்க முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த அவரை அவரை வந்து நினச்சி மனம் உருகி வேண்டிக்கிட்டால் நமக்கு நல்லதே நடக்கும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து சந்திர மௌலியாய நம, சந்திர மௌலியாய நமன்னு பதினோரு முறை சொல்லுங்கம்மா. அந்த அவர் பேரை சொல்லி அதை சொல்லிவிட்டு அந்த ஒரு ரூபா அந்த பூ, வெள்ளைப்பூ, வெள்ளைப்பூ தான் அவருக்கு நம்ம போடணும், வைக்கணும். நம்ம சந்திரனுக்கு வந்து வெள்ளைப்பூ சாத்தினா ரொம்ப நல்லது. அதனால் வெள்ளைப்பூ, மல்லி ஏதாவது உங்கள் கையில் கிடச்சது ஒரு பூ, அதை வந்து கீழே நம்ம அந்த பதினொன்றும் சொல்லிவிட்டு ஒரு பதினோரு பூ கீழே போடும் தூவிட்டு அவருக்கு சொல்லிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஒரு ரூபா காயின்ஸ் இருந்ததுன்னா மாடியில் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் அவருக்கு கீழே வச்சுட்டு வந்துடுங்க, சரிங்களா? நம்ம சொல் நினைக்கிறோம் மேகம் மறைச்சிடுது நிலவு இல்லைன்னு, கிடையாது. மேகம் வரும் இல்லையா, நம்ம கண்ணுக்கு தான் தெரியல மேகம் மறைக்கிறது இல்லையா? நீங்கள் இந்த ஒரு ரூபா காயின்ஸை மறுநாள் நீங்கள் போய் எடுங்க, சரிங்களா? காலையில் நீங்கள் போய் எடுத்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. அடுத்த பௌர்ணமிக்கெல்லாம் நீங்கள் பாருங்கள், அந்த டிஃப்ரெண்ட் என்னன்றதை உங்களுக்கே தெரியும், சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் செய்யுங்க. இதை இதை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நமக்கு பண வரவு அதிகமாகும், அதிகமாகிறது உங்களுக்கே தெரியும், சரிங்களா? இதை கண்டிப்பாக செய்யுங்கம்மா. இதை செஞ்சுட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நான் செஞ்சேன் அதனால் உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யுங்க, சரிங்களா? மேகம் மேகம் மறைக்குதுன்றதுக்காகலாம் சந்திரன் வரலன்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த இடத்துல இருந்து அவர் பேரை சொல்லி வச்சுட்டு வந்துடுங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.